குடும்பத்திற்கு சுமை என நினைத்து பெற்ற பிள்ளைகளே வயதான பெற்றோர்களை ஒதுக்கியதால் மனமுடைந்த பலர் பிச்சை எடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அது பற்றி ஒரு செய்தி தொகுப்பை இப்போது காணலாம்.
வாட்ஸ்அப்பில் வாழ்த்து பரிமாற்றம், இணையதளங்களில் இனிய டிஸ்கஷன். ஆம், ஒவ்வொரு பண்டிகையின் போதும் நமக்கு இது வாடிக்கையாகிவிட்டது. தந்தையர் தினத்தை ஒட்டி வாட்ஸ்அப்பில் வாழ்த்துக்களும் உபதேசங்களும் வலம் வருகின்றன. ஆனால் பிள்ளைகளால் ஒதுக்கி தள்ளப்பட்ட பல வயதான பெற்றோர் சுற்றுலா தலங்களில் பிச்சை எடுப்பது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. ஒரு காலத்தில் கூட்டு குடும்பங்களின் தலைவர்களாக வலம் வந்த பெற்றோரை புண்ணிய ஸ்தலமான ராமேஸ்வரத்தில் விட்டுச் செல்லும் பல பிள்ளைகள் பாவங்களை சுமந்து செல்கின்றனர். இதில் கொடுமை என்னவென்றால், தந்தையால் நன்கு படிக்க வைக்கப்பட்ட அந்த வாரிசுகள் உயர்ந்த பதவிகளில் செல்வ செழிப்புடன் உள்ளது கொடுமையிலும் கொடுமை.
காஞ்சிபுரத்துலேருந்து வந்து எங்கள் ஒய்ஃபு வந்து 7.5 வருஷம் ஆகுது. 7.5 வருஷமாக வந்து நான் சாமியாராக மாறிட்டேன். சாமியாராக மாறி எங்கள் பசங்க பிரயோஜனம் இல்லை. எங்களுக்கு வந்து என்னை ஆதரிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் அங்கே திருவண்ணாமலை, வாரணாசி, ராமநாதபுரம் இங்கே வந்து ஏறக்குறைய வந்து 1.5 மாதம் ஆகுது. 1.5 மாதமே இங்கே இருக்க இந்த ராமநாதன் தான் என்னை காப்பாற்றிட்டு இருக்கிறான். எங்கள் பசங்க எல்லாம் விட்டு ஏறக்குறைய 7.5 வருஷம் ஆகுது. என்னை யாரும் கண்டுக்கிறது கிடையாது. எனக்கு யாரும் ஆதரவு கிடையாது.
கூட்டு குடும்பத்தில் பிரச்சனைகளை தாங்கிக் கொள்ள முடியாத பல பெற்றோர் மனம் வெறுத்து தாங்களாகவே வீட்டை விட்டு வெளியேறி ராமேஸ்வரம் தெருக்களே தங்களது நிரந்தர வீடு என்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். சில வாரிசுகளோ நகர வாழ்க்கையின் நாகரீகத்தை கட்டி காக்க பெற்றோரை ராமேஸ்வரம் உள்ளிட்ட இடங்களில் உள்ள முதியோர் இல்லங்களில் விட்டுச் செல்கின்றனர்.
பொள்ளாச்சி பக்கத்தான் பக்கமுங்க. அவன் வந்து என்னோடய குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு, பையங்கள்லாம் ஒரே தொந்தரவு, அடிக்க கண்டாலும் ஆகாதுன்னு சொல்லி விரட்டுறாங்க. சரின்னு சொல்லி நான் எதுக்கு அவங்கக்கிட்ட சண்டை சச்சரவு போட்டுட்டு தான் நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன்.
நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்க? என்ன உங்கள் பையங்களாம் என்ன படிக்க வச்சீங்க?
நான் பையன் வந்து ஒருத்தனை 10வது படிக்க வச்சேன். ஒருத்தன் கடைசி பையனை வந்து இன்ஜினியர் படிச்சுட்டு அவனுக்கு வேலை கிடைக்கலைங்க, சும்மா சூப்பர்வைஸாக போயிட்டுருக்குறேன். அப்புறம் வீட்டில் ரொம்ப சண்டை சச்சரவு போட்டுட்டு பொண்டாட்டி அவங்க பேச்சு கேட்டு பிள்ளைங்க பேச்சு கேட்டு அவங்களும் கண்டா ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் கல் உடைச்சி ஃபஸ்ட்லேயெல்லாம் கல் உடைச்சிட்டு இருந்தேன். இப்போ அது முடியாது, ஏதோ முடிஞ்ச வேலைக்கு போயிட்டு இருந்தேன். இப்போ அதுவும் இல்லாமல் எதுக்கு இல்லாமல் வீட்டில் விட்டு துரத்தி விட்டாங்க.
நிறைய பேர்கள் வந்து உயிராக இருக்கும்போதே தாய் தந்தையை கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு போயிடுறாங்க, அவங்க சிரமப்படுத்துறாங்கன்னு. அப்படி விடும் பொழுது சில தாய் தந்தர்கள் பிச்சை எடுக்க முடியாத நிலைமையில் இருக்காங்க. சில பிச்சை எடுக்கிறாங்க, சிலர் வந்து பிச்சை எடுக்க முடியாமல் உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள். சில எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள் இங்கே இருக்கக்கூடிய அமல அன்னை முதியோர் இல்லத்தை போன்ற இடங்களில் சேர்த்து விட்டு அவங்களுக்கு உணவு உடை எல்லாம் கொடுக்கக்கூடிய வசதிகளும் செய்கிறார்கள். இந்த தேசத்தில் ஒவ்வொருவரும் தந்தையும் தாயும் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நிலையில் இன்றைக்கு நாம் அனைவருமே இருக்கிறோம். தாய் தந்தையை அனாதையாக விடக்கூடாது.
தங்களது வாழ்வையே பிள்ளைகளுக்காக அர்ப்பணித்து அன்புக்காக ஏங்கும் பெற்றோரை இறுதி மூச்சு உள்ளவரை இன்முகத்துடன் உடன் வைத்து பராமரிப்பதே பிள்ளைகளின் கடமை. அதனை நிறைவேற்ற இந்த தந்தையர் தினத்திலாவது சபதம் எடுப்போம். உலகம் உருண்டை என்பதை நினைவில் கொள்வோம்.